ஆ, கை கை தட்டின ஏன் நிப்பாட்டிக்கிட்ட? கை தட்டின அவர் ஒரு ஆள் தான் நாடகம் பார்க்க வந்தாள். நீங்கள் ஊரை என்ன கட்டல மீன் ஏழை இருக்க வந்தாளுங்களா? கை தட்டலாம் ப்ரோ. உங்கள் ஊரை நம்பி இத்தனை வண்டியை பிடிச்சி இத்தனை டீசலை செலவு பண்ணி உங்களுக்கெல்லாம் கஞ்சி ஊற்றி கூட்டு வந்திருக்கேன். கை தட்டுங்க. நீங்கள் நாலு பேரும் மைச்செட்டு வேலைக்காரங்களா? தள்ளி விட்டு போயிடாது. அப்பு பேரன்பு கொண்ட என் உயிருக்கு மேலாக இறக்க சிந்தனையிலையும் பாசத்திலையும் எல்லா லெவலையும் என் தமிழன் உலக நாட்டுக்கே டப் கொடுப்பான். அதே மாதிரி செய்வன செய்வதில் வெசி வெரி ஹார்ட் ஒர்க். பூரா அந்த ஏரியாவில் அதே வேலை. அது டெய்லி நடப்பேன். அறந்தாங்கில ஒருத்தன் நல்லா செய்கிறான்ட்டு அங்கே போயிடுவேன். வெட்டி வெட்டி தாலி இழுத்து. உலகத்தில் யாருமே அதிக நாள் வாழ போகிறது கிடையாது. இருக்கு வரை எவ்வளோ உன்னால் முடியுமோ அவ்வளோ உதவி செய், தர்மம் செய். உங்கள் ஆண்களை பூரா இந்த இடத்துல நான் எப்படி பார்க்கிறேன் என்றால் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா பார்க்கிறேன். பெண்களை பூரா நான் பொம்பளையாளா பார்க்கிறேன். ஆ சாரி மேடம், உங்களை பூரா அன்னை தெரசா மாதிரி பார்க்கிறேன். ஆனால் நீ புருஷனை பார்க்கறதே இல்லையே. சிச்சுக்க வெக்கமே இல்லாம ஈ அஞ்சு வாரு கடந்து கணப்பு. எப்படி உனக்கு கணப்பு வராமல் இருக்கும்? உழைக்கிறது நாங்கள். நீ உணர்ச்சியா காலை நீட்டிக்கிட்டு பீட்டு சுரண்டுவ. கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சானே பட்டி ராஸ்கல். புருஷனை கராத்தே ஏத்துற வைக்கிறேன்.